மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவர்களாலும் தொடர்ந்து பேசி வருகின்றேன். நவ கிரகங்களுடைய பயிற்சி நம் வாழ்வை புரட்டி போட்டாலும் கூட, நவ கிரகங்களில் குருவாகட்டும் சனியாகட்டும் ராகு கேதுவாகட்டாலும் நீண்ட காலத்தை பயிற்சியாக எடுத்துக்கொண்டாலும் கூட, குறுகிய கால பயிற்சியாகிய பிதுர்காரகன் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய இந்த சூரியனுடைய பயிற்சிங்க மனித வாழ்வுகளை பொறுத்தவரைக்கும் எத்தனை பிரச்சனைகள் உடல் ரீதியாக மன ரீதியாக நாம் சந்தித்து வந்தாலும் கூட இந்த பிரச்சனையிலிருந்து ஒரு தீர்வு கிடைக்காதா என்று கலங்கித்தான் போகின்றோம். நல்ல குடும்பம் இருக்குங்க, நல்ல தொழில் இருக்குங்க, எல்லாம் இருந்தும் அதை அனுபவிக்க முடியாத ஒரு நிலை, ஏதோ ஒரு விதத்தில் அடி வயிற்றில் ஒரு பயம் கலந்த ஒரு வாழ்வைத்தான் சந்தித்து வருகின்றோம். இதற்கு ஒரு தீர்வு கிடைக்காதா என்று மனம் ஏங்கும் பொழுது ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை தரும் ரிஷிகளும் மகான்களும் கை காட்டி தந்திருக்க நவ கிரகங்கள், அந்த நவகிரகங்களுடைய பயிற்சி அந்த வகையில் ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனுடைய பயிற்சியை மாயன் மயெல்லாம் நான் தொடர்ந்து சொல்லிட்டு வரேன். சற்று கவனமாக கேட்டாலே போதும். அந்த வகையில் பார்க்கும்போது சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பயிற்சியாகின்றார் கன்னி சூரியனாக. அதே நேரம் பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் பொழுது சூரியனுடைய பார்வை சனியின் மீது படுகின்ற ஒரு நிகழ்வு. கன்னிராசியில் மாறும் சூரிய பகவான் சுப தாக்கத்தினால சனி பகவான் சிலருக்கு கெடுபலனை குறைத்து நற்பலனை தரக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பங்க இந்த சூரிய பயிற்சி. குறுகிய கால பயிற்சி தான் ஒரு அருமையான வாய்ப்புங்க. அரசியலில், ஆன்மீகத்தில், பொது வாழ்க்கையில் ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சா அதை பிடிச்சிட்டு வெற்றி பெற்றவர்களெல்லாம் என் வாழ்வில் சந்தித்திருக்கிறேன். அந்த வகையில் பார்க்கும்போது ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம் இந்த சூரியனுடைய பயிற்சி விருச்சிக ராசிக்கு. விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் விசாக நாலு அனுஷம் கேட்ட எவ்வாறு இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயங்க, புதன் நல்ல திருமணம் அமைந்தாலும் அந்த கணவர் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் வேண்டும். நல்ல பிள்ளைகளை பிள்ளைகளை பெற்றாலும் கூட அந்த பிள்ளைகள் நம்ம மீது பாசத்தை அந்திம காலம் வரை நம்மை அரவணைத்து காக்க வேண்டும். நிறைய கோடிக்கணக்கில் சொத்து இருந்தாலும் கூட அந்த சொத்து நமக்கு உபயோகமாக இருக்கணும். அந்த வகையில் அதுக்கெல்லாம் காரணம் யாரு? சிலர் மட்டும் வெற்றி பெற்றுக்கொண்டே போகின்றார்களே, காரணம் யாருன்னா புதன் தான். ஆயகலை அறுபத்தி நாலுல அற்புதம் புதன் தான். இதுவரை என்னை பொறுத்தவரை விருச்சிக ராசிக்கு புதனின் அருள் நெருங்கியதே இல்லை. ஒரு அருமையான சந்தர்ப்பம்.
பித்ருகாரகன் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன், கர்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சனி, அதே நேரத்தில் புதனும் நெருங்கி வந்து புத ஆதித்ய யோகம் என்று சொல்லக்கூடிய புதாத்திய யோகத்தை தருகின்ற ஒரு காலம் விருச்சிக ராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம பார்க்கலாம். அதே நேரம் ஆன்மீக சகோதர சகோதரிகளே, மாயன் மயன் நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு கிரகங்களுடைய பெயர்ச்சி மட்டுமே முழுமையான நற்பலனையோ கெடுபலனையோ தந்து விடுவதில்லை. மற்ற கிரகங்களுடைய பயிற்சியை நாம் தொடர்ந்து சேர்த்து சொல்லணும். அப்படி சொன்னால் தான் அது முழுமையான நற்பலனை பெற முடியும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது கர்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சனியை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிக்கு அர்த்தாசிரம சனின்னு சொல்லுவாங்க. அதே நேரம் நாலாம் இடம் அர்த்தாசிரம ஸ்தானம்னு சொல்லுவாங்க. சனி பகவானுடைய பார்வையோ பத்து, மிக கெடுதலை தரும் என்று ஜோதிட சாஸ்திரம் சொன்னாலும் கூட சனி பகவான் வக்ரகதியில் இருப்பதனால பயப்பட வேண்டாம். இப்போ வக்ர நிவர்த்தி அடைய போகின்றார். இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் தான் இந்த சூரியனுடைய பயிற்சி, ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனுடைய முழுமையான பார்வை, இந்த சூரியனுடைய பார்வை சனி மீது பதிகின்ற ஒரு காலகட்டம். இது எவ்வாறு இருக்கும் பார்த்தீங்கன்னா அற்புதம் என்றே சொல்வேன். என்னை பொறுத்த வரைக்கும் பட்ட கஷ்டத்துக்கும் அனுபவித்த துன்பத்திற்கும் சந்தித்த பிரச்சனைக்கும் ஒரு விடுதலை, ஒரு நல்ல வாய்ப்புங்க. மனிதனுடைய வாழ்க்கையில் நல்ல வாய்ப்பும் நல்ல சந்தர்ப்பம் கிடைச்சா அதை பற்றி மலமலனும் முன்னேறிய நிலையெல்லாம் நான் சந்தித்திருக்கேன் அரசியலில், ஆன்மீகத்தில், பொது வாழ்க்கையில். அந்த வகையிலேயே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு அருமையான ஒரு வாய்ப்புங்க. பொன் வைக்கும் இடத்தில் பூ வைக்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம். தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுத்த மாதிரி பசித்த வயிற்றுக்கு ஒரு கவலம் சவம், ஒரு நிம்மதியான தருணம் என்றே சொல்வேன். விருச்சிக ராசியில தடைபட்டு போன திருமணம் நல்ல முறையில் நடக்கும். அந்த திருமணம் காதல் திருமணமாக இருந்தாலும் பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமாக இருந்தாலும் அதில் வந்து அந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். சிலரெல்லாம் வாங்கிய கடனை அடைக்க முடியாமல் தலைமறைவு வாழ்க்கை வாழ்கின்ற, குடும்பத்தை விட்டு பிரிந்து வாழ்கின்ற ஒரு சூழ்நிலை எதிர்ப்பாங்க. இனி கவலைப்பட வேண்டாம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இந்த ரெண்டு இருக்கக்கூடிய ரணம் ருணம் என்று சொல்வார்கள். ரணம்னா பொன்று நோய், ருணம்னா கடன். இந்த ரெண்டிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை சூரியனுடைய பார்வை சனி மீது படிவதனால பத்தாம் பார்வையினுடைய தாக்கத்திலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். கவலைப்பட வேண்டாம். சனி பகவான் ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை விருச்சிக ராசிக்கு தருகின்றார்.
எத்தனை போராட்டங்கள், எத்தனை பிரச்சனைகள், அத்தனை போராட்டம் அத்தனை பிரச்சனையிலிருந்து நிம்மதி தருகின்ற ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். கொஞ்சம் கவனமாக நிதானமாக இருந்தால் போதும். பேசும்போது அக்கம் பக்கம் பார்த்து பேசுவது, பிறருடைய விஷயத்தில் தேவையில்லாமல் தலையிடுவது, நம்முடைய அந்தரங்க விஷயங்களை பிறரிடம் நம்பி சொல்லுவது, இதெல்லாம் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். ராகு சற்று நெருநலை தருகின்றார். கூடா நட்பு கேடாய் முடியும், தெரிந்த விஷயம்தானே. அதீத ஆசையின் காரணமாக சில தவறான முடிவு எடுக்கின்ற சூழல் இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். ஒரு காரியத்தை அடையலைன்னா கடுமையான போராட்டத்தை சந்தித்து வந்த உங்கள் வாழ்க்கையில் அது நல்ல முறையில் முடிவதற்கும் இறுதி வெற்றி உங்களுக்கு தான். பகைவர்கள் கூட பகைந்து உங்களை பார்த்து நகர்ந்து செல்கின்ற ஒரு நல்ல சூழ்நிலை. காரணம், புதாத்திய யோகம் இருப்பதனால உங்கள் வாழ்க்கையில் நீ தொட்டது தொடங்கும். நினைத்த காரியம் நடைபெறுவதற்காகவும் நிம்மதியான ஒரு தருணமும் இந்த காலகட்டம். தடைப்பட்ட விஷயங்கள் முடிவுக்கு வருகிற ஒரு காலம் இந்த புதாத்திய யோகத்தில் விருச்சிக ராசிக்கு கிடைக்கின்றது. கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த அந்த அந்யோன்யம் அதிகரிக்கும். ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்வார்கள். பிரிந்த கணவன் மனைவி உறவாகட்டும், பெற்றோர் உறவாகட்டும் திரும்ப ஒன்று சேர்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். சகோதர சகோதரிகள் மத்தியிலிருந்து வந்த வம்பு வழக்குகள், கருத்து வேறுபாடுகள் படிப்படியாக மாறுகிற ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை. புதிய வேலை அமையும். அந்த வேலையும் மனதுக்கு ஏற்ற ஒரு வேலையாக அமையும். நல்ல புதிய சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அமைகின்ற ஒரு காலகட்டம் விருச்சிக ராசிக்கு இந்த காலகட்டம். அர்த்தாஷ்டகத்துல சனி பகவானும் அஷ்டமத்துல சூரியனும் நிலை கொண்டதுனால ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. அதே நேரத்தில் ஆரோக்கிய சுவரை வைத்து தானே சித்திரம் வரைய வேண்டும். உடல்நிலையில் கவனம், உங்க உடல்நலத்துல மட்டும் இல்லை, உங்க பிள்ளைகள் உடல்நலம் மட்டுமல்ல, பெற்றோருடைய உடல்நலத்திலையும் கவனமா இருங்க. நீண்ட தூர பயணங்கள் செல்லும் பொழுது ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்யுங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையும், புதிய வீடு வாங்குவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையும், அந்த நிலம் இடம் சம்பந்தமான இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கிற ஒரு நல்ல வாய்ப்பும் இந்த காலத்தில் அமையும். குறிப்பாக சொல்ல போனால் ஒரு முக்கியமான விஷயங்க விருச்சிக ராசிக்கு ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த பத்தாம் பார்வை, அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் நல்லது எது கெட்டது என்று புரியப்படாத ஒரு நிலையை சந்திப்பீர்கள். கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே நேரத்தில் நண்பன் யாரு எதிரி யாரு என்று அறிந்து கொள்ள முடியாத அளவு மனக்குழப்பமும் மன சஞ்சலத்தையும் ராகு தந்தாலும் கூட சூரியன் துணை இருப்பதனால பயப்படவே வேண்டாம். மதில் மேல் பூனையாக இருந்த ஒரு வாழ்க்கையில தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய, வெற்றியை நோக்கி நகரக்கூடிய நல்ல சந்தர்ப்பம். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் அந்த அர்த்தாசம சனி காலத்துல கூட வெற்றியை நோக்கி நகர்ந்தவர்களும் நல்ல யோக பலனை பெற்றவர்களை எல்லாம் நான் சந்தித்திருக்கிறேன். அதற்கு காரணம் சூரியன் சிறப்பாக அமைவதுதான். அந்த விதத்தில் நீங்க பாக்கியம் செய்தவர்கள். ஒரு அருமையான சந்தர்ப்பம். சூரியனும் புதனும் துணை இருப்பதனால விருச்சிக ராசிக்கு ஒரு வெற்றி. அதே நேரம் பிதுர்களுடைய ஆசையை பெறலும். பிதுர்களுடைய சாபம் இருக்குமோ அதனால ஏதாவது தடை இருக்குமோ என்று என் மனம் தோன்றுவதனால சோழி பிரசன்னத்தில் ஒரு அருமையான சந்தர்ப்பம். ஒன்று செய்யணும்னா அது சரியான நேரத்தில் சரியான காலத்தில் செய்யணுங்க. அந்த சரியான காலம் அந்த சரியான நேரம் எதுன்னு பார்த்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் பதினாறாம் தேதி அக்டோபர் ரெண்டு, மறந்தே விடாதீர்கள். ஒரு முயற்சி பண்ணி பார்ப்போம். நதி வழி போனால் கரை உண்டு, விதி வழி போனால் யார் உண்டு என்றெல்லாம் கலங்கிய காலங்கள் போய்விட்டது. இந்த நமக்கு நமக்கு மட்டும்தான் பிரச்சனையா? ஆயிரம் பேர் அத்தனை பிரச்சனைகளோடு அவர்கள் அலைந்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். அந்த வகையில் பார்க்கும்போது நாம் நம்முடைய நலனை மட்டுமே அக்கறை செலுத்தணும். அந்த வகையில் பார்க்கும்பொழுது ஒரு அருமையான சந்தர்ப்பம். பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனின் பார்வை சனி மீது படிவதனால நான் சொன்னேன் அல்லவா, மறந்தவனுக்கு மகாலயம் என்று சொல்லக்கூடிய இந்த மகாலய அமாவாசையில் ஒரு நல்ல சந்தர்ப்பம். முயற்சித்து பாருங்கள், செய்து பாருங்கள். என்னுடைய அனுபவத்தில் இந்த எளியதை செய்து விருச்சிக ராசியில் இந்த அப்போ சனி பகவானுடைய பத்தாம் பார்வையிலிருந்து அர்த்தாசிரம சனியினுடைய கடுமையான வேதனையிலிருந்து விடுபட்டவர்களை எல்லாம் சந்தித்திருக்கின்றேன். ஒரு மனிதன் ஒரு நல்ல குரு கிடைக்கலுங்க. அந்த ஒரு நல்ல குரு அமைகின்ற ஒரு சந்தர்ப்பமும் இந்த புதன் ஆதித்ய யோகத்தில் விருச்சிக ராசிக்கு கிடைக்கின்றது. ஒரு அருமையான சந்தர்ப்பம். கவலையே பட வேண்டாம். நீங்கள் செய்ய வேண்டியது ஒரு கையளவு உலர்ந்த திராட்சையை காகத்துக்கு வைத்து பாருங்கள். புரட்டாசி மாதம் பதினாறாம் தேதி, அக்டோபர் மாதம் ரெண்டாம் தேதி மகாலய அமாவாசை. பசுவுக்கு ஒரு கவளம் அகத்திக்கீரை வெள்ளம் கலந்த நீரை வைத்து கொடுப்பதன் மூலமாக நவ கிரகங்களுடைய பாதிப்பிலிருந்து விடுதலை பெறுவதோடு பூர்வ புண்ணியம் பலு பெறும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மூன்று பலம் தேவை: தேக பலம், மனோபலம், தெய்வ பலம். இந்த மூன்று பலமும் விருச்சிக ராசிக்கு இந்த காலத்துல கொஞ்சம் சங்கடத்தை தான் தந்திருக்கு. இந்த மூன்று பலத்தையும் பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். இந்த மூன்று பலத்தையும் தரக்கூடியதுதான் இந்த பித்ருக்களுக்கு செய்யக்கூடிய இந்த காரியம். பித்ருக்கள் நமக்காக இறைவனிடம் கையேந்துவார்கள். வாழ்கின்ற காலத்தில் நம்மை புரிஞ்சுக்கிட்டாங்க கூட, புரிஞ்ச முடியாமல் போனாலும் கூட, மறைந்த பின்பு உடலை விட்டு உயிர் நீத்த அந்த காலத்தில் நமக்காக இறைவனிடம் போராடுவார்கள், நவ கிரகங்களில் கெஞ்சுவார்கள். அந்த வகையில் இது ஒரு எளிய பரிகாரம் என்று சொல்வதை விட இந்த முயற்சித்து பாருங்கள். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு அருமையான சந்தர்ப்பம், நல்ல வாய்ப்பு இந்த சூரியனுடைய பயிற்சி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.